ஹலோ கைஸ், வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும், வாழ்வு செழிக்கட்டும். Think yourself big. நீ எதற்கும் எவருக்கும் சளைத்தவர் அல்ல, உலகை வெல்ல உன்னாலும் முடியும். நான் உங்கள் Rajabaron, Rasigargalin rasigan mani. அவருடைய வீடியோஸ் வந்து இன்னைக்கு பிரபலமா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அவருடைய லிங்கை தான் வந்து நிறைய பேர் இன்னைக்கு தேடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த டைம்ல வந்து நான் இடையில ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு ஆசிரியருடைய ஒரு குமுறலை பார்த்தேன். அவர் என்ன அப்படி சொல்றாரு அப்படின்னா, அந்த Rasigargalin rasigan mani அந்த சகோதரனுடைய பழைய ஒரு வீடியோ வச்சு பேசுறாரு. என்ன அப்படின்னா, ஒரு காலேஜுக்கு வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிடணும், யாரை கூப்பிடணும்னு உங்களுக்கு தெரியாதா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை கூப்பிடலாம், ஒரு காவல்துறையிலையோ இல்லை வேற ஒரு பணியில இருக்கக்கூடியவங்களே கூப்பிடலாம், இல்லை ஒரு பெஸ்ட் மோட்டிவேட்டர் ஸ்பீச்சரை கூப்பிடலாம், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியான ஒரு பர்சனை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு துறையில சாதிச்சவரை கூப்பிடலாம். அதை விட்டுட்டு இப்படி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்றவனை கூப்பிடுறீங்களாடா, அவருடைய தனித்திறமை என்ன, அவர் எதை சாதிச்சாருன்னு அவரை வந்து கொண்டாடுறீங்க? அந்த வருங்கால நம்ம இளைஞர்கள் வந்து அவரை தான் வந்து முன்மாதிரியா எடுக்கணும். அதாவது ஒரு சீஃப் கெஸ்டா கூப்பிடணும் அப்படின்னா இவரை மாதிரி ஆகலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிடுவாங்க. அப்ப ரசிகர்களின் ரசிகன் மணியை வந்து இன்னைக்கு முன்மாதிரியா எடுக்கணும் அப்படின்னா அவர் என்ன சாதிச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, ரொமான்டிக்கான வீடியோஸ் மட்டும்தான் பண்றாரு. வேற என்ன பண்றாரு? வேற என்ன பண்றாரு? இல்ல. அப்படிங்கிற போது அவரை என்னத்துக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிடுறீங்க அப்படின்னு வந்து அவருடைய தன்னுடைய குமுறலை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ஒரு தந்தை வயதுடைய எல்லாருக்கும் நம்ம மணி சகோதரனுடைய வீடியோ பார்த்தா தோணக்கூடியது இதை தான் இருக்கும். என்ன காரணம்? அவருடைய வீடியோஸ்ல ஃபுல்லாவே வர்றது என்னது? ரொமான்டிக். அது என்ன, நிறைய நிறைய வீடியோஸ் அப்படிதான் இருக்கும். அந்த சகோதரன் நானும் பார்த்துருக்கேன், நல்ல மனிதர் தான். என்கிட்ட பேசின வழக்குல நல்லா நல்லா பேசியிருக்கிறார், எடுத்திருக்கிறாரு. ஆனால் அவர் பண்ற ரீல்ஸ் எல்லாமே என்ன, இந்த மாதிரி தான். அப்போ அதை பார்க்குறவங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். ஓகேடா, இந்த மாதிரி இவர் மட்டும்தான் இருக்கிறாரா? இந்த மாதிரி ரொமான்டிக் வீடியோஸ் மட்டுமே பண்றது, இல்லை கொஞ்சம் செக்ஸியாஸ் பண்றது, இந்த மாதிரி பண்றது வந்து இவர் மட்டும்தான் இருக்கிறாரான்னு கேட்டால் இல்லை. இவரை மாதிரி சகோதரர்களும் இன்னும் நிறைய பேர் இருக்கிறீங்க. இவரை மாதிரி சகோதரி, இவரை விட மோசமா பண்ற சகோதரிகள் நிறைய நிறைய இருக்கீங்க. இதுல முக்கியமா நம்ம குறை சொல்ல வேண்டியது யாரு அப்படின்னா நம்ம சமூகத்தை தான். நம்ம சமூகம் நல்லது சொல்றவனை அவ்வளவு சீக்கிரம் தூக்கவே செய்யாது. அவனை ஒரு ஓரத்துல வச்சு பார்த்துட்டு ஓகே ஓகே ஓகேன்னு போயிட்டே இருக்குமே தவிர, அவனை தூக்கி கொண்டாடுதா, அவனை தூக்கி வேற இடத்துல கொண்டு வைக்குதா, அவனை வந்து வேற லெவல்ல பேசப்பட்டு அவனை அப்படியே என்ன சொல்றது, அவனுக்கான ஒரு இடத்த கொடுக்குதான்னா இல்லை. ஆனா யாருக்கு அந்த இடத்த கொடுக்குது? டபுள் மீனிங் பேசுறவன், கெட்ட வார்த்தை பேசுகிறவன், தவறாக வீடியோ போடுகிறவன், இவர்களை வந்து அதிகமா நம்ம பார்க்கிறோம், அதிகமா நம்ம லைக் பண்றோம். அவரை தூக்கி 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 எங்கேயோ கொண்டு வச்சிடறோம். லைக் செத்த பயல நார பயல இன்னைக்கு வந்து உலகம் பேசுறது மாதிரி. ஓகே, தனித்திறமையா இந்த உலகத்துக்கு ஏதாவது செய்யணும், இந்த உலகத்துல நம்மளால முடிஞ்சது ஏதாவது செய்யணும்னு ஓடிக்கிட்டு இருக்கிற, அதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்கள நாம தூக்கி மேல கொண்டு போறோமான்னா இல்லை. அப்ப இது தப்ப யார் மேல இருக்குது? நம்ம சமுதாயத்தின் மேல இருக்குது. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னது? டபுள் மீனிங்கா எவனாவது வீடியோ போட்டாலோ, இல்லை தவறா சித்தரிக்கிற மாதிரி வீடியோ போட்டாலோ, அதை இல்லை இந்த ரொமான்டிக்கான வீடியோ போட்டாலோ அதை ஸ்கிப் பண்ணிட்டு நல்ல விஷயங்கள் சொல்றாங்க எல்லாருடைய வீடியோஸையும் அதிகமாக பாருங்க. நீங்க எதை பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு அதிகமாக வரும். சரிதானா? சரிதான். நம்ம சகோதரிகள் இப்போ அதை கொண்டாடினாங்க. சகோதரிகளை போய் கேட்க போனா அவர் வந்து சகோதரிகளுக்காக ஏதாவது மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துருக்காரா அப்படின்னா இல்லை. சகோதரிகளுக்காக பெண் உரிமைக்காக மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குற எத்தனை பேர் நம்ம சமுதாயத்துல இருக்காங்க? இதே இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்களா? அவங்கள இதே சகோதரிகள் வந்தா இப்படி தூக்கி கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, கண்டிப்பா இல்ல. ஏன்னா நம்மளே பார்த்துருக்கோம், அவங்களுடைய வீடியோஸ்ல எல்லாம் போய் பார்த்தோம்னா ஒரு 5-6 லைக்ஸோட முடிஞ்சு போயிடும். சகோதரிகளுடைய கமெண்ட்ஸே இருக்காது. சகோதரனை வந்தாலும் நல்லா நல்லா பண்றீங்க நல்லா பண்றீங்கன்னு ஏதாவது கமெண்ட்டை போட்டிருப்போம். ஆனா இவருடைய வீடியோஸ்ல போய் பார்த்தீங்கன்னா என்ன பிடிச்சிருக்கான்னு ஒரு வீடியோ போட்டா பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லதுக்கே ஒரு 1000 சகோதரிகள். அப்போ ஃபர்ஸ்ட் இதை பண்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதனால நமக்கு ஃபேம் கிடைக்குதோ அதையே திருப்பி திருப்பி பண்ணணும்னு நினைப்பாங்க. ரைட்? நான் வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தேன், அது ஃபேம் ஆச்சு. ஸோ அதுதான் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதிகமாக மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ரன்னிங் பண்றேன், பாடி பில்டிங் பத்தி போடுறேன்னா அதுதான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்னா அதை பத்தி தான் அதிகமாக கொடுக்கும். ஓகே, அந்த மாதிரி தான் ரொமான்டிக்காவே பண்றதுதான் நீங்க அவனை விரும்புறீங்க அப்படின்னா அதை தான் திருப்பி திருப்பி பண்ண போறோம். நாம பண்ண வேண்டியது என்னது? நல்ல விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கெட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தாலே நல்லது மேலோங்கும், கெட்டது கீழோங்கும். நல்லது மேலோங்கும் போது நம்ம சமுதாயம் நல்லதா இருக்கும். இன்னைக்கு இதை கொண்டாடின எத்தனை சகோதரிகள் வந்து ஒருவேளை இது உண்மையா இருக்குமோன்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சரிதானா? அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நான் அந்த இன்ஸ்டாகிராம் இப்ப இந்த சகோதரிகளையும் அந்த இதை உயர்த்துற இவங்களையும் விட்டுடலாம். இப்போ இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் இது நமக்கு கொடுக்கப்பட்ட வரம்ங்கிறது நம்ம உணரணும். ரைட்? உழைக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க, வீடியோ போடுற எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் ஆண்டவன் இந்த இடத்த கொடுத்துருக்கானா, இவ்வளவு ஃபேமை கொடுத்துருக்கானான்னு கேட்டா கிடையாது. அப்ப நமக்கு இந்த ஃபேமை கொடுத்துருக்கானா, இது நமக்கு வரம். இந்த வரத்தை இறைவன் கொடுத்ததுக்கு இந்த சமுதாயத்துக்கு நாம நல்லதை செய்ய வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். ரைட்? அதை நம்ம எல்லாரும் கண்டிப்பா உணரணும். எல்லா வீடியோஸ்லையும் இதை அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி நீ ஏதாவது நல்ல விஷயங்கள் நிறைய இந்த சமுதாயத்துக்குன்னு சொல்லியிருந்த அப்படின்னா, நம்ம மணியவே சொல்றேன், நம்ம சகோதரன் மணியே சொல்றேன், அவர் வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சோ இல்லை வந்து சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களே கொஞ்சம் அதிகமா சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு அந்த ஆசிரியர் வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார். இவன் என்னத்தை பண்ணிட்டான்னு இவனை வந்து தூக்கி வைக்கிறாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டார். ஒரு வீடியோ அப்படி இருந்ததா கூட இந்த விஷயத்த சொல்லியிருக்காம்பா, அது கூட இதையும் போட்டிருக்காம்பான்னு விட்டுருவாரு. சரிதானா? அதனால நமக்கு வந்து ஒரு வரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த வரத்தை வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவையான நல்லதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பயன்படுத்த வேண்டியது நம்ம கடமை. அந்த கடமையை வந்து நாம வந்து என்னைக்கும் மறக்கக்கூடாது.
ஆனா இன்னைக்கு நான் பாக்குற முக்காவாசி சகோதரர்கள் வந்து இந்த கடமையை மறந்தவங்களா தான் இருக்காங்க. அவங்க வந்து தனக்கு கிடைச்ச இந்த வரத்தை வந்து உணர்றதே கிடையாது. கிடைச்சதை வந்து இனிமேல் வந்து இதை பணம் உருவாக்க பயன்படுத்திக்கணும், அதுக்காக நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும் அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்காங்க. ஆனா அது என்னைக்குனாலும் உங்களை வந்து கீழே கொண்டு போய் விட்டுரும். அதை வந்து நீங்க என்னைக்கும் மறந்துடாதீங்க. ஓகேவா சகோதரர்கள்? எல்லாருக்கும் நான் சொல்றது விஷயம் இதுதான், வரத்தை பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க பண்ற வீடியோஸ்ல சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யுங்க. குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது சொல்லுங்க, ஃபிட்னஸை பத்தி ஏதாவது சொல்லுங்க, ஹெல்த்தை பத்தி ஏதாவது சொல்லுங்க, அவங்க வேலைக்கு இது பண்றதை பத்தி சொல்லுங்க, மணி சேவ் பண்றதை பத்தி ஏதாவது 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 விஷயங்கள் சொல்லுங்க. மோட்டிவேட் பண்றது கண்டிப்பா மோட்டிவேட் பண்ணுங்க. ஓகேவா? தன்னை இப்போ என்னுடைய இதை வச்சு தான் சொல்லுவோம். நம்ம ஆரம்பிக்கும் போது எதுக்காக ஆரம்பிச்சோம் அப்படின்னா மோட்டிவேஷன் பண்ணணும்னு ஆரம்பிச்சோம். அந்த மோட்டிவேஷன் விஷயத்துல நான் சக்சஸ் ஆயிருக்கேனான்னு கேட்டா, நம்மளால உலகத்தில் உள்ள எல்லாரையும் மோட்டிவேட் பண்ண முடியுமா? எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க முடியுமானா முடியாது. என்னுடைய இலக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா அதுல நான் சக்சஸா போயிட்டு இருக்கேன்னா கண்டிப்பா சக்சஸா போயிட்டு இருக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்பிச்சோம். இந்த இதை நான் நிறைய இதில் சொல்லியிருப்பேன். நம்மளுடைய வீடியோஸ்லேயே வந்து நிறைய சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க, உங்களால் நம்ம வந்து சிகரெட் அடிக்கிறத ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன், தண்ணி அடிக்கிறத ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன், மணி சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். லாஸ்ட்டாக நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொண்டு போய் கொடுத்த ஒரு சகோதரன் என்ன சொன்னான்னா, நீங்கள் வீடியோ போட்டதை பார்த்து நான் அப்ளை பண்ணி கிடைச்ச வேலை தான் இது. சந்தோஷம். அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்நாள் நான் மறக்க முடியாம என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னு கேட்டால் இதுதான். எது அப்படின்னா, நான் ஒரு ஜிம்மில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருக்கும் போது ஒரு ஹேண்டிகேப் சகோதரன், ரெண்டு கையும் அந்த இது ஸ்டிக்கில் ஊனி வரக்கூடிய ஒரு சகோதரன் வந்து சொன்ன விஷயம், என்ன ஆற தழுவி 25 வருடங்கள் என்னவோ நான் வந்து வீட்டில் முடங்கி கிடந்தேன். சின்ன வயசுல எங்கள் அப்பா என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க, நான் ஹேண்டிகேப்டு, என்னால் பெரிய அளவில் ஒன்றும் பண்ண முடியாது. 25 வருடங்கள் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க சின்ன வயசுல. அதுக்கப்புறம் நான் முடங்கி கிடந்தேன். உங்களுடைய வீடியோ தான் என்னைய பூஸ்ட் பண்ணிச்சு. சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது பண்ணோம், நம்மளும் ஜிம்முக்கு போவோம், ஏன் சும்மா இருக்கோம்னு சொல்லிட்டு யாராவது ஒரு ஆளோட துணையோட தான் அவர் வந்து ஜிம்முக்கு வந்தாகணும் அப்படியும் வந்தார். இந்த லேசியா கிடக்கக்கூடாது அப்படிங்கிற அவரை பூஸ்ட் பண்ண என்னுடைய வார்த்தைகள், அவர் அதை சொல்லும் போது ஜெயிச்சிட்டா நீ ராஜா, ஜெயிச்சிட்ட, நீ எதை நோக்கி வந்தியோ அதை ஜெயிச்சிட்ட, போடு. அப்போ இனி இதை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்கணும். இதை மாதிரி எத்தனையோ என் கண்ணுக்கு தெரியாத என்னுடைய சகோதரர்கள் என்னால் மோட்டிவேட் ஆயிருக்கலாம். தெரியல, ஆண்டவன் எப்படி உருவாக்கியிருக்கான்னு தெரியல. இறைவன், நான் எப்பவும் சொல்ற மாதிரி தான், இறைவனுடைய வழிகாட்டுதல் படி தான் நடக்கிறேன். எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, உங்க மனசுல தோன்ற நல்ல விஷயங்கள் வந்து ஆண்டவனுடைய வார்த்தைகள், தீய விஷயங்கள் சைத்தானுடைய வார்த்தைகள். தீயது செய்யின்னு உன்னைய தூண்டிச்சா, அடுத்தவனை பார்த்து பொறாம போடு, இவன் என்ன இப்படி வளர்றான்னு சொல்லுதா, அது வந்து தீயது, அதை தூக்கி தூர போட்டுரு, அதை கண்டுக்கவே செய்யாத. அவன் கஷ்டப்படுறான்டா, ஒரு 100 ரூபா இருக்குதா, ஒரு 10 ரூபா கூட அப்படின்னு சொல்லுதா, அதுவும் இறைவன் உனக்குள்ள சொல்ற வார்த்தைகள் கொடு, செய். உனக்குள்ள சொல்லப்படுற நல்ல விஷயங்களை உடனே நிறைவேற்று, உனக்குள்ள உண்டாகிற கெட்ட விஷயங்களை உடனே மறந்துடு. ஓகே, கார்ல போயிட்டு இருக்கனால கொஞ்சம் ஆடுது, நான் கையிலேயே பேசிட்டு இருக்கேன்.
ஓகே டன், அவ்வளோதான். வேற என்ன? எல்லாருக்கும் நான் ஏற்கனவே எப்பவும் அடிக்கடி சொல்ற வேண்டுதல் இதுதான். உங்களுக்கு நான்லாம் வந்து பெரிய ஃபேம் அடையலப்பா, அடையலாம் ஒரு நாளத்துல, ஆண்டவன் நம்ம எப்படி வைக்க போறாங்கிறதெல்லாம் தெரியல. ஆனா இன்னைக்கு எக்கச்சக்கமான ஃபேம்ல இருக்கக்கூடிய நான் சகோதரர்கள் நிறைய பேரை பாக்குறேன். அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த சமுதாயத்துக்காக கொண்டு போய் சேர்க்கப்படும், ஒரு நல்ல வார்த்தைகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். நிறைய பேர்ட்ட இருந்து வர்றதே இல்லை. ஒருவேளை இது இந்த வீடியோஸ் எல்லாம் அவங்க பார்த்தாங்க அப்படின்னா, அந்த விஷயங்கள்லாம் செஞ்சாங்கன்னா அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே, ஏன்னா நான் ஒருத்தன் பண்ற ஒரு மோட்டிவேஷனே, ஒரு சின்னதா ஃபேமான நான் ஒருத்தன் பண்ற ஒரு மோட்டிவேஷனோ ஒரு நல்ல கருத்தோ 4 பேருக்கு நல்லது பண்ணுது அப்படின்னா, பெரிய அளவுல ஃபேம்ல இருக்கக்கூடியவங்க சொல்ற கருத்துக்கள் எத்தனை பேருடைய வாழ்க்கையில நல்லதை உண்டாக்கும். சரிதானா? ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.